ந ஹம் பிரஸ்தேனா ந பிரணஷ்யதி. My devotee never perishes. Bhagavad Gita. இந்த உன்னத வரிகளை உண்மையாக சாத்தியப்படுத்தியவர் பிரகலாதன், அசுரர் ஹிரண்யகசிப்பின் மகன். ஆனால் விஷ்ணுவில் ஊனமற்ற பக்தி கொண்ட சிறுவன். அவன் இதயத்தில் ஒரே நம்பிக்கை, எல்லாப் பொருள்களிலும் நாராயணன் உள்ளார். அவனது நம்பிக்கையை சோதிக்க தந்தை பல்வேறு முறையில் அவனை அழிக்க முயன்றார். பாம்புகள், தீ, கல்லறை அனைத்தும் தோல்வியடைந்தன. பிரகலாதனின் மனம் பகவத்கீதாயின் வார்த்தைகளைப் பேயால் இருந்தது. ஸ்ரீமத் பகவான் யார் மீது கருணை செலுத்துகிறாரோ அவரை யாரும் வெல்ல முடியாது. இறுதியில் உன் விஷ்ணு எங்கே என்று கேள்வி எழும்பும்போது கம்பத்திலிருந்து நரசிம்ம அவதாரத்தில் தோன்றினார் நாராயணன். அவன் பக்தனை காப்பாற்றினார். பிரகலாதன் பகவத்கீதையின் ஒரு ஜீவந்த எடுத்துக்காட்டு.